தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 10, இறை வசனங்கள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 16ஆம் வாரம் ஜூலை 20ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? மார்த்தா மரியா அவங்க வீட்டுக்கு போறாரு. அங்கே அவர் மட்டும் போல, சீடர்கள் எல்லாரும் போறாங்க. அப்போ மார்த்தாங்கிறவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பணிவிடை செஞ்சுட்டு இருக்காங்க, சாப்பாடு ரெடி பண்ணுறது, தண்ணி கொடுக்கறது, ஓகேங்களா, அவங்க இளைப்பாறுறதுக்கு உட்கார வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மரியா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏசப்பா சொல்கிறத கேட்டுட்டு இருக்காங்க. அவர் நற்செய்தி அறிவிக்கிறது, அவர் பேசுகிறத அழகாக அவர் காலடியில் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னப்பா இந்த பொண்ணையும் அனுப்பிவிடுங்க, அப்போ தான் வேலை கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு? இவ தான் சரியான பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், இது அவளிடமிருந்து எடுக்கப்படாது அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் கடவுளை நோக்கி நமக்குன்னு ஒரு பங்கை நம்ம அதாவது நமக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கணும். இப்போ நமக்கு நிறையா டைம் இருக்குது, அது ஒரு குறிப்பிட்ட டைமை கடவுளுக்குன்னு ஒதுக்கணும்னா அதையே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா எக்காலமும் அது நம்மளை விட்டு நீங்காது. ஓகேங்களா? அண்டு நாம் கடவுளுக்காக நம்மளோட நேரத்தையோ நம்முடைய உழைப்பையோ நம்முடைய மனதையோ கொடுக்கும்போது கண்டிப்பாக கடவுள் என்ன பண்ணுவார்? அவர் அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு அதற்கேற்ற கைமாறு கொடுப்பார். ஓகேங்களா? நம்மளிடமிருந்து எந்த ஒரு நன்மையும் நம்மை விட்டு போகாது. சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.